2 நாட்களுக்கு முன்பு திருப்பூரிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அவர்கள், நாங்கள் இந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ள மாட்டோம் என்று கூறினார்கள். ஒரே நாளில் இவர்கள் மாறுவதற்கு என்ன காரணம்? அதே மாதிரி நேற்றைய தினம் அவர் கூறுகிறார், சட்டமன்றத்திலே 15 நாட்கள் இருக்கும் பொழுது இவ்வளவு அவசரம் ஏன் என்று அவரே கூறுகிறார். ஆனால் அதே 2 நாளுக்கு முன்னாடி என்ன சொன்னார்? 15 நாள் கொடுத்தது தப்பு, இது குதிரை பேரம் நடந்துவிடும் என்று சொன்னதன் காரணமாக எங்களுடைய கட்சி உடனே எங்களால் நம்பிக்கை தீர்மானத்தை கொண்டு வர முடியும் என்பதற்குத்தான் 2 நாளில் நாங்கள் கொண்டு வந்தோம். ஆகையால் எந்த குதிரை பேரத்துக்கும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்கள் கூறியதைப் போல் எந்த குதிரை பேரத்துக்கு வழிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் ஒரே நாளில் எங்களால் நிரூபிக்க முடியும் என்று எங்களுடைய சட்டமன்ற தலைவர் மாண்புமிகு முதல்வர் எடப்பாடி அண்ணன் அவர்கள் நேற்றைய தினம் நாங்கள் சட்டமன்றத்திலே நிலைநிறுத்தினோம். இதை அவர்கள் ஏன் இதை ஒன்றுக்கு மாறாக பேசுகிறார்கள் என்றால், 1988 நடந்த நிகழ்ச்சியை நேற்று நடத்த வேண்டும் என்று அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டு நேற்று வந்தார்கள். சட்டையை கிழித்து தகாத வார்த்தைகள் பேசி அத்தனையும் செய்தது பூராம் அவர்கள். ஆனால் அவர்கள் வெளிநடப்பு செய்து அவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள் என்பது நல்லாவே தெரியும். அதை விட்டு 122 பேர்த்தை அடைத்து வைத்தார்கள் என்பது அது சத்தியமாக அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியே நடக்கவில்லை. ஓபிஎஸ்க்கு ஓட்டு போடுங்கள் என்றவர் என் தாயாரை ஏன் இழுக்க வேண்டும், என் குடும்பத்தை ஏன் இழுக்க வேண்டும்? உண்மையான தொகுதி மக்கள் அந்த மாதிரி பேசுவார்களா, மிரட்டுவார்களா? நான் அந்த நம்பரை குறித்திருக்கிறேன். நமது கோவை ஆணையாளர் காவல்துறை ஆணையாளரிடம் புகார் கொடுக்கப்படும்.